வணக்கம். வெய்யோன் வீச்சு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நல்ல கணவன் கிடைத்தால் அந்த பெண்ணுக்கு எவ்வளவு சிறப்புடையது என்று வள்ளுவர் கூறுகிறார். கண்ணதாசன் என்னன்னா, மனைவியை அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு தாங்க சொன்னார். ஆனால் வள்ளுவர் நல்ல கணவன் கிடைப்பது சிறந்த வரம் என்று கூறுகிறார். அந்த குறள் என்னன்னு பார்க்கலாங்களா? பெற்றான் பெறின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. இதாங்க இன்றைய குறள். அதற்கு பொருள், நல்ல கணவனை அடைந்த குடும்ப வாழ்வில் கணவனாக நல்லவரை கணவனாக அடையும் பெண்கள் இந்த உலகத்தில் சொர்க்கத்துக்கு ஈடான இன்பத்தை அவர்கள் பெறுவார்கள் என்று வள்ளுவர் கூறுகிறார். உங்களுடைய கருத்தை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள்.